உருவாய் அருவாய் உள்ளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கம்பீரமா வீகம் வகுக்கும் வல்லமை படைத்தவரும், கரன்சி நோட்டுகளை கட்டுக்கட்டா அளவுக்கு அதிகமாய் பயன்படுத்தும் ஆளுமை படைத்தவரும், எதிரியை இல்லாத நிலை ஆக்கி ஓட ஓட விரட்டும் ஒய்யாரம் படைத்தவரும், அகிலமும் இவர் புகழை பாடும் மக்களின் அல்லல்களை நீக்கும் மக்கள் நாயகன் சிம்மத்தில் உயிர்த்த ரோஜாக்களே, உலகெங்கும் தடம் பதிக்க விரும்பும் காத்திருக்கும் ராஜாக்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த 2025 பிறஞ்சு 66 நாட்கள் ஆகியும் தங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் நடக்கவில்லை என்று பலவித கேள்விகளோடு இருக்கும் என் சிம்மராசி பிறந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் மனம் குறுமி போய் இருக்கின்றீர்கள். கவலைப்படாதீர்கள். ஆலமரம் இலைகளை உதிர்ப்பது மரம் பட்டு போவதற்கு அர்த்தமல்ல, அது மீண்டும் புதுப்பித்து இலையை குலுங்கும் அளவுக்கு இலையை துளிப்பதற்குத்தான். கழுகு தன் ரெக்கைகளை உதிர்த்து போடுவது கழுகுக்கு பலன் குறைவதற்கு அல்ல, அது தன் பலனை கூட்டிக் கொண்டு வானுயர்ந்த உலகத்தில் பறப்பதற்கு தன்னை தகுதிப்படுத்திக் கொள்கிறது. அப்படிதான் சிம்மத்தினருக்கு பலவித வேதனைகளும் சோதனைகளும் நெருக்கமும் வருவதெல்லாம் அவர் வாழ்க்கையில் பண பெருக்கம் ஏற்பதற்கும், சோதனை வேதனை வருவதெல்லாம் அவர்கள் மிகப்பெரிய சாதனை செய்வதற்கும், எந்த இடத்துல வெக்கப்பட்டுள்ளார்களோ அந்த இடத்திற்கு அவமானங்களை தாங்கி மாலை மரியாதை பெறுவதற்கும் மிகப்பெரிய தகுதிக்கு உரியவராக ஆகின்றார்கள். அதனால தான் மாலை மரியாதைக்கு இயங்குவது சிம்மம். மற்ற 12 ராசிகளில் முதல் தரமான ராஜயோக ராசி சிம்ம ராசி. ஏனெனில் இந்த ராசியின் ஜீவநாயகன், ஒளி நாயகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படுபவர், அனைவருக்கும் ஒளியை சமமாக பகிர்ந்தளிப்பவர் சிம்ம ராசிக்குரிய சூரிய பகவானே. அந்த சூரிய பகவானே உங்கள் ராசியாக அமைவது நீங்கள் மிகப்பெரிய யோகம் பெற்றவர்கள். அதனால்தான் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு உலகத்தில் எங்கு சென்றாலும் மாலை மரியாதை தேடி வருகின்றது. மாலை மரியாதை இல்லாத இடத்தில் இவர்கள் கொஞ்சம் கூட அனுமதிப்பதில்லை, அங்கு இருப்பதில்லை. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போட்டி புகழ வேண்டும். நீ உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காது நீ வாழலாம் என்று இந்த உலகத்தில் தலை வணங்காமல் வாழும் தகுதி படைத்தவர்கள், இந்த உலகத்தில் வாழும்போதே சாதனை செய்பவர்கள், தடம் பதிப்பவர்கள். இவர்கள் சாதாரண மனித வர்க்கத்தில் பிறந்தவர்கள், அசாதாரணமான சாதனை படைக்கும் மாமனிதராக வருகின்றவர்கள். இவர்கள் சரித்திரத்தை எழுத நினைப்பவர்கள். அதனால தான் சிம்மத்தில் பிறப்பவர்கள் மாபெரும் தலைவர்களாகவும் மாபெரும் மிகப்பெரிய அமைச்சர்களாகவும் ஏன் நாட்டுக்கே தளபதியாகவும் மிகப்பெரிய பாரத பிரதமர் வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்கள் சிம்மத்தில் உதித்தவர்களாய் இருக்கின்றார்கள். இது மற்றவர்களுக்கு பொறாமையாக இருந்தாலும் இதுதான் உண்மை. ஏனெனில் உலகத்திற்கு ஒளி கொடுப்பவர் ஆத்மகாரவன் சூரிய பகவான். சூரியன் இல்லை என்றால் உலகம் இயங்காது. ஜோதிடம் இதை இயங்குவதற்கு நாயகன் ஒளிக்கிரகம் என்று அழைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சூரிய பகவானும் சந்திர பகவானுமே முக்கிய காரணமாக வைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய ஒளியில் பகலில் இழுத்து கொண்டு இரவில் சந்திர பகவான் தன் ஒளியை பிரகாசிக்கிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கிரகம்தான் ஆத்மகாரகன் சூரியன். ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலம் இழந்துவிட்டார், அந்த ஜாதகருக்கு நெஞ்சு வலி ஏற்படும் வாய்ப்பு ஏற்படும், இருதயம் சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படும் வாய்ப்பு ஏற்படும். அதற்கு திடமான முடிவு எடுக்க தகுதி இல்லாமல் தடுமாறுவார். ஒரு மிகப்பெரிய சபதனில் செல்ல மிகவும் வருத்தப்படுவார். ஏனெனில் ஒளி இல்லை என்றால் உலகத்தில் ஜீவிப்பது அவளது பிரகாசம், புகழ் கிடைக்காது. புகழுக்கு சொந்தக்கார சிம்மத்து உதித்த மாணிக்கங்கள். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பட்டவர்கள் என்றே சொல்லலாம். இப்படிப்பட்டவர்கள் மேலும் அடிக்கடி அப்பன் சூரிய பகவான் இந்த துதியை மனதார தினந்தோறும் துதித்து வாருங்க. சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பறந்ததும் கதிரவா போற்றி போற்றி என்று சூரிய பகவானை மனதார துதிக்கும் பொழுது ஆத்மகாரங்களுக்கு ஒளியின் நாயகன் மிகப்பெரிய பதவி யோகத்தையும் ராஜயோகத்தையும் கொடுப்பார். இப்படிப்பட்டவர்களுக்கு வருகின்ற 15/3/2025 பங்குனி 1ஆம் தேதியிலிருந்து 5 கிரகங்கள் தனவீடு என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு கன்னிகாமனை 5 கிரகங்கள் பார்ப்பது தான் அபூர்வத்தன யோகம். இந்த அபூர்வத்தன யோகத்தால் இந்த பங்குனி 1ஆம் தேதியிலிருந்து பங்குனி 30க்குள்ள மிகப்பெரிய ராட்சி யோகங்களும் ராஜாங்க பதவிகளும் சிம்மத்தினருக்கு கிடைக்கப் போகின்றன. ஏற்கனவே உங்களுக்கும் 10 கூடிய சுக்கிர பகவான் இந்த ராசியை மே 31 வரை பார்ப்பா. இவர்கள் மனசில் சந்தோஷமும் குதூகலமும் கொண்டாட்டமும் இருந்து கொண்டே இருக்கும். சில வெளிநாடுகள் சென்று சுற்றி பார்க்க ஆசைப்படுவார்கள். அதற்கென வாய்ப்புகளையும் இந்த பிரபஞ்சம் இவருக்கு அமைத்து தரும். சிலர் தொழில் விஷயமாக வெளிநாட்டு சென்று வருவார்கள், சிலர் சுற்றி பார்க்க சென்று வருவார்கள். ஆக மொத்தத்தில் இந்த சுக்கிர பகவானால் சுக்கிர பகவான் இந்த மீனவற்றில் உச்சமடையும் போது வெளிநாட்டை சுற்றி வரும் மிகப்பெரிய சாதனை படைத்தவர்கள், சொந்த தொழிலை வெளிநாட்டில் நிரம்பக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சக்தி படைத்தவர்களாக இந்த காலகட்ட சிம்மத்தினர் வருகின்றார்கள். உலகம் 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 அழகு சிலைகளின் சுரங்கம், பருவ கிளைகளின் அரங்கம், காதலே ஓடிவாம் காதலே தேடிவாம், உலகம் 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 என்று உலகத்தை சுற்றி பார்க்க நினைப்பவர்களும் இந்த உலகத்தை நீங்கள் சந்தோஷமாய் பார்த்து அனுபவிக்கிறவர்களும் சிம்மத்தில் உய்த்த மாணிக்கங்கள். அந்த வகையில் உங்களுக்கு இந்த சுக்கிரபகவான் இந்த அன்றும் மே 31 வரை மிகப்பெரிய ஆச்சரியமான அபூர்வ யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். மேலும் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் என்று சொல்ற சூரிய பகவானும் இந்த தனவெட்டை பார்ப்பதால் இன்னும் இவர்கள் சுறுசுறுப்பாய் மிகவும் பொலிவுபட்டவராய் இந்த காலகட்டத்தில் மாறப்போகின்றார்கள். அது தனக்காரன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் அந்த இரண்டாம் வீட்டை பார்க்கும்போது பணபரவும் பெரும் பொருள் வரவும் இந்த காலகட்டங்களில் இவருக்கு பங்குனி மாதம் முழுவதும் கிடைத்து தீரப் போகின்றன. ஏற்கனவே ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன் 8ஆம் இடத்தில் உட்கார்ந்து விபரீத ராஜயோகத்தால் எதிர்பாரா தலைவர்களை திக்குமுக்காடும் அளவுக்கு பணபரல் ஆற்றியோகம் புதையலத்தை கொடுத்த இந்த ஜாதகரை இந்த பங்குனி மாதம் முழுவதும் திக்குமுக்காட வைக்கப் போகின்றார். மேலும் இந்த மார்ச் 29ஆம் தேதி மிகப்பெரிய திருப்புனையாக உங்கள் ஜாதகருக்கு ரண ருண ரோகஸ்தானார் என்று போல அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் அவர் மீனமலையில் வந்து 6 குடிமை 8ஆம் இடத்தில் மறந்து விபரீதராஜயோகம் பெற்று இந்த 10ஆம் வீட்டை தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் அபரிதமாக இன்னும் பெறக்கூடிய யோகம் ஏற்படும், பிஸியாகி விடுவார்கள். அவருடைய ஏழாம் பருவ தனவீட்டை பார்க்கும் பொழுது இன்னும் ஓய்வில்லாமல் ஓடி உழைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சாதனை படைத்தவரும் பணபரம் படைத்தவரும் மிக பெரும் தொழிலதிபராக அபூர்வ வழிகளில் பணம் கடத்து பல வழிகளில் பணம் கட்டுக்கட்டாக கடத்து கோடீஸ்வர யோகத்தை வெளியில் அடையப் போகின்றார்கள். ஏற்கனவே இந்த பெருந்தனக்கார குருபகவான் யோகாதிபதி ரிசர்வ் உட்கார்ந்து அவரும் ரெண்டாவதுல கேதுவை பார்க்கும்போது கீழே யோகம் பெற்று எதிர்பாரா பணவர்களால் சில சிம்மத்தினருக்கு பெரும் பணக்கார யோகமும் லாட்டரி யோகம் அடித்து இவர்கள் திக்குமுக்க அடுத்தவரே அசந்து பார்க்கும்படி பணயோகமும் இந்த பங்குனி மாதத்திற்குள் கிடைக்கப் போகின்ற சகோதர சகோதரிகளை, இதை பற்றி எதிரும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு நீங்கள் இறை மார்க்கத்தோடு இறைவனோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் சிம்மத்திற்கு உயர்வு கிடைப்பதெல்லாம் அவருடைய குலதெய்வத்தின் அருளினாலும் அவருடைய தெய்வ அனுக்கிரகத்தினால் தான் கிடைக்கும். ஏனெனில் இந்த ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி. அதாவது தெய்வங்களையும் அனுக்கிரகம் பெற்ற தெய்வத்தின் அனுக்கிரகங்களால் சிம்மத்தின் அந்த உலகத்தில் ஜீவிக்க முடியாது. அதனால் நீங்கள் அடிக்கடி ஆஞ்சநேயர் பெருமானை வழிபட்டு வரங்க, முருகப்பெருமானை அதிகம் துதித்து வாருங்க. வாய்ப்பு இருந்தால் அடிக்கடி அறுபடை முருகன் ஸ்தலம் சென்று வழிபட்டு வாருங்க. இன்னும் உங்களுக்கு யோகம் விருத்தி அடையும். மேலும் சித்தர்களில் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் என்று அழைக்கப்படும் கள்ளழகர், மதுரை கள்ளழகர் கோயில் மேல் இருக்கிற ராமதேவர் சித்தர் சென்று வழிபட்டு வரலாம். முடியாத அவருடைய ஆல்பத்தை வீட்டில் வைத்து ஓம் ராமதேவரே போற்றி என்று வழிபட்டு வரும் பொழுது இன்னும் யோகம் விருத்தடைங்க, அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். இது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்கள் அடிக்கடி இந்த சனி பெயர்ச்சி பிறகு வருடத்திற்கு 3 முறையாவது திருநள்ளாறு சென்று அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வரர் வழிபட்டு வரும்போது யோகம் இன்னும் விருத்தியாகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வா என்று மனதார அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வரனை இவர்கள் சிம்மத்தினன் மனதார துதித்து வழிபட்டு 17 நல்லெண்ணெய் தீபமிட்டு கருங்கோலை மலரால் அப்பன் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரும் பொழுது இந்த பங்குனி மாதம் முழுவதும் நல்ல யோகங்கள் கிடைத்து இந்த பங்குனி 2025 மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மிகப்பெரிய அனுகூலமும் அற்புதமும் கிடைத்து மிகப்பெரிய அபூர்வ ராஜயோகங்களை இந்த ஒரு மாத காலத்துக்குள் பெற்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய மிகப்பெரிய தனக்காரம் பெற்ற பட்டியலில் வரப்பொழுது இந்த சிம்மத்தினர் உண்மை உண்மை உண்மை.